செங்கல்பட்டு அருகே கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட பிரம்மாண்ட மிதவை உணவு கப்பலை அமைச்சர்கள் ராஜேந்திரன், தாமோ அன்பரசன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் படகு இல்லம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் முதன்முறையாக மிதவை உணவு கப்பல் ஒன்று கட்ட ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் தொடங்கின. முட்டுக்காடு படகு குழாமில் கட்டப்பட்ட தமிழகத்தின் முதல் மிதவை உணவு கப்பல் எப்பொழுது பயன்பாட்டிற்கு வரும் என சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். நூற்றி இருபத்தி ஐந்து அடி நீளமும் இருபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்ட இரண்டடுக்கு மிதக்கும் உணவக கப்பல் தற்பொழுது அனைத்து பணிகளிலும் முடிவடைந்து நட்சத்திர உணவகம் போல் காட்சியளிக்கிறது. இருபத்தி ஐந்து மேசைகள் அமைக்கப்பட்டு அதில் ஒரே சமயத்தில் நூறு பேர் அமர்ந்து உணவு உண்ணும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட மிதவை உணவ கப்பலை மக்கள் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், மூன்றாயிரம் சதுரடி கொண்ட இந்த உணவு மிதவை கப்பல் அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு கட்டப்பட்டது எனவும், இந்த மிதவை கப்பலில் கருத்தரங்கு, குடும்பத்தோடு வருகை தந்து உணவு அருந்தும் வசதி, அலுவலக கூட்டங்கள், பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், கேளிக்கை விருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏற்றபடி கப்பல் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கு மக்களிடம் உள்ள வரவேற்பை பொறுத்து மேலும் பல இடங்களில் தொடங்கப்படும் எனவும் அமைச்சர் கூறினார்.
மிதக்கும் படகு உணவகத்தை தொடர்ந்து தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த உணவக உணவகத்தினுடைய பரப்பு மூவாயிரம் சதுரடிகள் கொண்டதாகும். இது ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே தமிழ்நாடு அரசு பங்களிப்போடு, தனியார் பங்களிப்போடு இந்த மிதக்கும் படகு உணவகம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு அனுமதி அளித்து இந்த படகு உணவகம், மிதக்கும் படகு உணவகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.